Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths எண்களும் தொடர்வரிசைகளும் அலகு பயிற்சி 2ல் 5வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் m+1th உறுப்பானது n+1வது உறுப்பின் இரு மடங்கு எனில் 3m+1வது உறுப்பானது m+n+1வது உறுப்பின் இரு மடங்கு என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் என்னாவது உறுப்பு Tn equal to a plus n minus 1 into d. So இதில் கூட்டுத்தொடர் வரிசையில் நமக்கு என்ன உறுப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா m+1வது உறுப்பானது n+1வது உறுப்பின் இரு மடங்கு. ஸோ கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா அதையும் எடுத்து எழுதிக்கிறோம். கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா m+1வது உறுப்பு, என்னாவது உறுப்புனா tn எழுதுவோம். ஸோ m+1வது உறுப்பு. ஸோ Tm+1 ஆனது எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா n+1வது உறுப்பின் இரு மடங்கு. n+1வது உறுப்புனா இப்படி எழுதுவோம். ஸோ இதனுடைய இரு மடங்கு Tm+1 ஆனது Tn+1இன் இரண்டு மடங்கு. ஸோ இது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாடு. இதை சமன்பாடு 1 அப்படின்னு எழுதிக்கிறோம். நமக்கு நிரூபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா 3m+ 1வது உறுப்பானது, அதாவது 3m+ 1வது உறுப்பானது எதற்கு சமமாக இருக்கணுமா அப்படின்னா m+n+1வது உறுப்பின் இரண்டு மடங்கு. அதாவது m+n+1வது உறுப்பின் இரண்டு மடங்கு. இது வந்து நம்ம நிரூபிக்கணும். ஸோ இது வந்து ஆல்ரெடி நமக்கு கொடுத்துட்டாங்க கணக்கில். இந்த சமன்பாடு கொடுக்கப்பட்டது, இந்த சமன்பாடு நிரூபிக்க வேண்டியது. ஸோ நம்ம முதல் சமன்பாடு கொடுக்கப்பட்ட சமன்பாட்டில் என்னாவது உறுப்பிற்கான ஃபார்முலாவை பயன்படுத்த போகிறோம். ஸோ டிஎன்னுக்கு ஃபார்முலா தெரியும், Tm+1க்கு நம்ம ஃபார்முலாவை பயன்படுத்த போகிறோம். ஸோ Tm+1 ஆனது 2 பெருக்கல் Tn+1. So இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக m+1 நம்ம பிரதிடுறோம். ஸோ a plus இந்த ஃபார்முலாவில் எண்ணுக்கு பதிலாக m+1 நம்ம அப்படியே பிரதிடுறோம். ஸோ a plus எண்ணுக்கு பதிலாக m+1. So m+1 minus ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஒரு 1 பெருக்கல் d equal to 2 பெருக்கல் Tn+1. எண்ணுக்கு ஃபார்முலா இது, n+1க்கு n இருக்கக்கூடிய இடத்துலலாம் n+1 போடணும். ஸோ a plus என்னருக்கு பதிலாக n+1, அடுத்து சமன்பாட்டில் இருக்கக்கூடிய -1 பெருக்கல் d. So +1 -1 cancel ஆகிடும். அதே மாதிரி இங்கேயும் +1 -1 கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிற உறுப்புகளை அப்படியே எடுத்து எழுதலாம். a plus m பெருக்கல் d equal to 2 பெருக்கல் a plus nd.
ஸோ இதில் ரெண்டால் நம்ம உள்ளே பெருக்கிறோம். So a plus md equal to 2a plus 2nd. So இதில் இந்த உறுப்புகள் அனைத்தையும் சமன்பாட்டின் வலது பக்கம் எடுத்துகிட்டு வர்றோம். ஸோ 2a plus 2nd, இந்த ஏ அந்த சைடு வருது, மைனஸ் ஏ ஆக வருது. இந்த எம்டி இந்த சைடு மைனஸ் எம்டி ஆக வருது, ஈக்குவல் டு 0. ஸோ இங்கே 2a minus ஏ அப்படின்னு சொல்லும்போது ப்ளஸ் ஏ ஆக மாறிடும். இங்கே நமக்கு 2nd இந்த மைனஸ் எம்டியும் நமக்கு இருக்கும், ஈக்குவல் டு 0. ஸோ இதிலிருந்து நம்ம ஏயின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். So a equal to minus md இந்த சைடு ப்ளஸ் எம்டி ஆக வந்துடும், ப்ளஸ் 2nd அந்த சைடு மைனஸ் 2nd ஆக வந்துடும். ஸோ நம்ம கொடுக்கப்பட்ட முதல் சமன்பாட்டில் இருந்து ஏயின் மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறோம். கொடுக்கப்பட்ட முதல் சமன்பாட்டிலிருந்து ஏயின் மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த ஏயின் மதிப்பை நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டின் இரண்டு புறமும் ஏ மதிப்பை பிரதியிடணும். ஸோ ரெண்டு பக்கமும் சமமாக வந்தது அப்படின்னா சமன்பாடு நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். நம்ம நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை எடுத்து எழுதிக்கிறோம். T 3m plus 1 equal to 2 பெருக்கல் T m plus n plus 1. So நமக்கு டிஎன்னுக்கு ஃபார்முலா தெரியும். அதாவது என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula a plus n minus 1 into d. இப்போ சமன்பாட்டின் இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டையுமே தனித்தனியாக எடுத்து ஃபார்முலாவை நம்ம பிரதியிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சமன்பாட்டின் இடது பக்கம் LHS எடுக்கிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு சமன்பாட்டின் இடது பக்கத்தை எடுக்கிறோம். T 3m plus 1. என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலால எண்ணிற்கு பதிலாக 3m plus 1 பிரதியிடணும். So a plus n minus 1. So 3m plus 1 minus 1 பெருக்கல் டி. ஸோ ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும். மீதி ஏ ப்ளஸ் 3m டின்னு கிடைக்கும். நம்ம இப்போ தான் ஏ மதிப்பு கண்டுபிடிச்சோம். ஏ ஈக்குவல் டு ஏ மதிப்பு md minus 2ndன்னு இப்போ தான் கண்டுபிடிச்சோம். ஸோ அந்த மதிப்பை இங்கே வந்து பிரதியிடுறோம் ஏக்கு பதிலாக. So md minus 2nd plus 3md. So ஒரு md plus 3mdன்னு சொல்லும்போது 4md minus 2nd. இந்த ரெண்டு உறுப்புலையுமே இருந்து 2 டியை நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ 2 டியை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா இங்கே ஒரு 2 வெளியில் வந்துருச்சுன்னா ஒரு 2 இருக்கும், எம் அப்படியே இருக்கும், டி வெளியில் வந்துடும். ஸோ மைனஸ் இங்கே 2 டியை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா என் மட்டும் இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு சமன்பாட்டின் இடதுகை பக்கத்தில் கிடைத்திருக்கிற மதிப்பு. இதே மாதிரி என்னாவது உறுப்பு ஃபார்முலாவை சமன்பாட்டின் வலது பக்கத்துலையும் பிரதிடுறோம். So RHS right hand side சமன்பாட்டின் வலதுகை பக்கத்தை எடுக்கிறோம். 2 பெருக்கல் T m plus n plus 1.
இதுலையும் என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய எண்ணிற்கு பதிலாக இந்த மதிப்பை பிரதியிடுறோம். ஸோ 2 பெருக்கல் a plus n minus 1. So m plus n plus 1 எண்ணுக்கு பதிலாக பிரதியிட்டாச்சு. அடுத்து மைனஸ் 1 பெருக்கல் டி. ஸோ இதை வந்து நம்ம விரித்து எழுதுகிறோம். 2 பெருக்கல் ஏ ப்ளஸ் ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும். அடுத்து எம் டியோட பெருக்கிறோம், என்னையும் டியோட பெருக்கிறோம். So MD plus ND. இதில் இருக்கிற ஏக்கு பதிலாகவும் நம்ம ஏயின் மதிப்பை கொண்டு வந்து பிரதியிடுறோம். ஸோ 2 பெருக்கல் ஏயின் மதிப்பானது MD minus 2ND plus MD plus ND. ஏக்கு பதிலாக இந்த மதிப்பை அப்படியே நம்ம எடுத்து வந்து பிரதிட்டு இருக்கோம். 2 பெருக்கல் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா MD plus MD 2MD. இங்கே மைனஸ் 2 ND plus 1 ND. So minus ND. So நமக்கு இந்த ரெண்டு உறுப்புலையுமே டிங்கிற உறுப்பானது பொதுவாக இருக்குது. அதை வந்து நம்ம வெளியில் எடுக்கிறோம். ஸோ 2 பெருக்கல் இந்த டி, ஒரே ஒரு டியை வெளியில் பொதுவாக எடுக்கும்போது அது வெளியில் வந்துடும். அப்போ இந்த முதல் உறுப்பில் ஒரு 2m மட்டும் இருக்கும். மைனஸ் ரெண்டாவது உறுப்பில் டி வெளியில் வந்துருச்சுன்னா n மட்டும் இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு சமன்பாட்டின் வலதுகை பக்கத்திற்கு கிடைத்திருக்கிற மதிப்பு. RHSலையும் LHS ரெண்டுமே நமக்கு சமமாக வந்திருக்கு. சமன்பாட்டின் வலதுகை பக்கம் மற்றும் இடதுகை பக்கம் ரெண்டுமே சமமாக அமைஞ்சிருக்குது. ஸோ நம்ம LHS equal to RHS. Therefore T 3m plus 1 equal to 2 பெருக்கல் Tm plus n plus 1 என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் கூட்டுத்தொடர் வரிசையின் m plus 1வது உறுப்பானது n plus 1வது உறுப்பின் 2 மடங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நமக்கு நிரூபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா 3m plus 1வது உறுப்பானது m plus n plus 1வது உறுப்பின் 2 மடங்கு என நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் சமன்பாட்டில் கூட்டுத்தொடர் வரிசையின் என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலாவை எடுத்து பிரதியிடுறோம். பிரதியிடும் போது நமக்கு ஏயின் மதிப்பு கிடைக்குது. ஸோ இந்த கிடைத்த ஏயின் மதிப்பை நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டின் இரண்டு பக்கமும் பிரதியிடுறோம். ஸோ நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை எடுத்து எழுதி இடதுகை பக்கம் வலதுகை பக்கம் ரெண்டுமே மதிப்புகளை ஏ மதிப்பை எடுத்து பிரதியிடும் போது நமக்கு ரெண்டும் சமமாக அமையுது. ஸோ நமக்கு சமன்பாடு நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம்.